திருப்பாவை திருவெம்பாவை 12வது பாசுரம். கனைத்திளம் கற்றெருமை கற்றுக்கிறங்கி, கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி, நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி, சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம், அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் கனைத்து கொண்டிருக்கும் எருமைகள் இளமையான தன் கன்றினை நினைக்கிறது. நினைத்த அளவிலே முலைக்காம்பு வழியே மடி நிறைந்த பால் கீழே சொரிகிறது. நிலமெல்லாம் சேராகி கிடக்கிறது. அந்த சேற்றிலே நாங்களெல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். வானிலிருந்து கொட்டுகின்ற பனி எங்கள் தலையை நனைத்து கொண்டிருக்கிறது. தன் மனைவியான சீதா பிராட்டியை உலகம் போற்றும் ஒப்பற்ற சக்கரவர்த்தியின் மனைவியை கவர்ந்து சென்று அடைத்து வைத்திருந்தது போல நாட்டில் வாழும் பிற பெண்களுக்கும் ஏற்பட்டால் என்ன செய்வது என்ற அறச்சீற்றம் ராமனுக்கு ஏற்பட்டதாக கூறுகிறாள். அரக்கர்களால் தவ முனிவர்கள் படும் இன்னல்கள் ஏராளம். நாட்டிலே கற்பின் திண்மையையும் தவத்தின் மேன்மையையும் காப்பதற்காக ராவணன் உள்ளிட்ட அரக்கர்களை வதைத்தவனும் மனதுக்கு இனிமையானவனுமாகிய ராமபிரானை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறோம் என்று அந்த பெண் பாடுவது போல அமைத்திருக்கிறாள். நல்ல செல்வந்தன் தங்கையே, இதுவரை நீ வாய் திறக்கவும் இல்லை. நாங்கள் அடையும் பேரின்பத்தை அனைவரும் பெற வேண்டும் என்றுதான் அனைவரையும் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறாள். அப்படி நாங்கள் எல்லோரும் கண் விழித்து எல்லோருடைய வீடுகளுக்கும் வந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். நீயோ எல்லாரும் விழித்த பின்னும் இன்னும் பெரும் தூக்கத்தில் இருக்கிறாயே, இனியாவது எழுந்திரு என்று எழுப்புகிறாள் எழுப்ப வந்தவள் என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். அடுத்தது திருவெம்பாவை 12வது பாடல். ஆர்த்த பிறவி நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொன் பாதமேத்தி இரும் சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய் என்று மணிவாசகப் பெருமான் கூறுகிறார். கட்டப்பட்ட வினைகளின் காரணமாக தோன்றிய பிறவி தளை என்னும் துயரை நீக்குவதற்காக களங்கத்தை நீக்கி தூய்மை பெற நமக்கு தீர்த்தமாக, அதாவது நமக்கு புனித நீராக இருக்கக்கூடியவன் தில்லை சிற்றம்பலத்திலே தீயை தூக்கியாடும் கூத்தனாக இருக்கிறான். இங்கே தீர்த்தமாக இருக்கிறான், அங்கே தீயாக இருக்கிறான். வானுலகம் மண்ணுலகம் உள்ளிட்ட அனைத்து உலகங்களையும் உலகில் உள்ள உயிர்களை படைத்தும் காத்தும் மறைத்தும் அழகிலா விளையாட்டை செய்யக்கூடியவன் அவன். அத்தகைய சிறப்புக்குரியவனாகிய சிவபெருமானை புகழ்ந்து பேசி வளையல்கள் சினுங்கும் ஓசை கேட்க அழகு பொருந்திய ஆடை ஆபரணங்கள் ஒலி எழுப்ப அன்றலர்ந்த மலர்களை சூடியிருப்பதால் அதிலுள்ள தேனை உண்ணும் வண்டுகள் ஆரவாரம் செய்ய பூக்களை உடைய பொய்கையில் குடைந்து நீராடுவோம். அனைத்தையும் உடையவனாகிய எம்பெருமானாகிய சிவபெருமானின் பொற்பாதங்களை போற்றி தூய நீரில் நீராடுவோம். படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி எனக்கொண்டு எம்பெருமான் இந்த நான்கு செயல்கள் மட்டுமல்லாது வார்த்தையான் பேசுவான் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். உலகெலாம் என வார்த்தை கொடுக்கிறான், பித்தா என்று அடியெடுத்து கொடுக்கிறான், சுந்தரரோடு வாதம் புரிகிறான், அப்பரோடு பேசுகிறான், கண்ணப்பரோடு பேசுகிறான், திருவிளையாடலில் வளையல் விற்பவனாக வருகிறான். இப்படி ஏராளமாக பேசுகிறான் சிவபெருமான். எனவே சிவபெருமான் மறைவாக நாம் அறியாதவாறு அருளையும் செய்வான், நாம் அறியும்படி வந்து பேசவும் செய்வான் என்றும் பேசும் தெய்வமாக விளங்கும் அந்த சிவபெருமானை போற்றி புகழுங்கள், நம் இருவினையும் நீங்கும் என்று மணிவாசகப் பெருமான் திருவெம்பாவையிலே கூறுகிறார். வாழ்க, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.